Praise the Lord. ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்களை யாவரையும் நாங்கள் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென், அல்லேலூயா. என் சங்கீத நாற்பத்தி ஆறாவது ஒன்றாவது வசனம் சொல்லுகிறது, தேவன் நமக்கு அடைக்கலமும் பெலனும் ஆபத்து காலத்தில் அனுகூலமான துணையுமானவர். அல்லேலூயா. இன்றைய தேவ வார்த்தை எப்படி அழகான வார்த்தை பாருங்க. தேவன் நமக்கு உங்களுக்கு அடைக்கலமாய் பெலனும் ஆபத்து காலத்திலே அனுகூலமான துணையுமானவராய் இருக்கிறார். அல்லேலூயா. ஆபத்து வரும் பொழுது கூட இயேசுவேன்னு கூப்பிடுங்க, அவர் அனுகூலமான துணையாய் இருக்கிறார். அல்லேலூயா. அப்ப துணை நின்று நடத்துகிற தேவனாய் இருக்கிறார். அடுத்த வசனம் ஏழாவது வசனம் சொல்லுகிறது பாருங்க, சேனைகளின் கர்த்தர் நம்மோடு இருக்கிறார், யாக்கோப்பின் தேவன் நமக்கு உயர்ந்த அடைக்கலமானவர். அல்லேலூயா. சேனைகளின் கர்த்தர் நம்மோடு இருக்கிறார், யாக்கோப்பின் தேவன் நமக்கு உயர்ந்த அடைக்கலமானவர், நமக்கு அவர் உயர்ந்த அடைக்கலமாய் இருக்கிறார். அல்லேலூயா. ஒரு வார்த்தை சொல்லி சோடு இல்லாமல் வராத, ரெண்டு ஒரே இடத்துல ஒரு வார்த்தை வந்தா இன்னொரு அதிகாரத்தில் அதே வார்த்தையை கர்த்தர் கொடுப்பார், அல்லது ஒரே அதிகாரத்தில் அதே வார்த்தையை கொடுக்கிற தேவனாய் இருக்கிறார். அல்லேலூயா. அப்ப சேனைகளின் கர்த்தர் நம்மோடு இருக்கிறார், யாக்கோப்பின் தேவன் நமக்கு உயர்ந்த அடைக்கலமான இருக்கிறார். அதிலே பதினொன்னுலே பாருங்க, சேனைகளின் கர்த்தர் நம்மோடு இருக்கிறார், யாக்கோப்பின் தேவன் நமக்கு உயர்ந்த அடைக்கலம். அல்லேலூயா. அத சோடு இல்லாம வராது, அப்படி அப்படி வரும். ஆண்டவருடைய வார்த்தை உறுதிப்படுத்துகிறது பாருங்க. ஒரு முறை சொல்லிட்டா அவர் அடுத்த முறை அவர் உறுதிப்படுத்துகிறார், நான் செய்வேன், சொன்னதை செய்கிற தேவன் என்று சொல்லி வசனத்து மூலமாக உறுதிப்படுத்துகிற தேவனாய் இருக்கிறார். அதனால் அப்போ சேனைகளின் கர்த்தர் உங்களோடு இருக்கிறார், யாக்கோப்பின் தேவன் உங்களுக்கு உயர்ந்த அடைக்கலமாக இருக்கிறார். கலங்காதீங்க, திகையாதீங்க, அவர் உங்களை உயர்ந்த அடைக்கலத்திலே நம்மை வைக்கிற தேவனாய் இருக்கிறார். அல்லேலூயா. தகப்பனே உம்மை துதிக்கிறோம், சோத்திரம் கர்த்தாவே. சர்வ வல்லமையுள்ள தெய்வமே உம்மை துதிக்கிறோம், சோத்திரையா. நேற்றும் இன்று மாறாத நல்ல தகப்பனோட பரிசுத்த கரத்தில் இந்த வார்த்தையை கேட்கிற பார்க்கிற ஒவ்வொருவரை கர்த்தர் ஆசீர்வதித்து பெரிய காரியங்களை செய்யுங்க. இயேசுவின் நாமத்தில் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.